ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பார்த்து கொண்டே இரு. என்னுடைய பார்வை உன்மீது பட்டுவிட்டது. நாளை முதல் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது உனது வாயிற்கதவை விரைவில் தட்ட போகின்றது. முருகன் எனக்கு எதையுமே செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டது தங்கமே. இனி ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கின்றது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகின்றது. என்றுமே நீ புன்னகையோடு இரு தங்கமே. புன்னகையை மட்டும் விட்டு விடாதே. ஏனென்றால் புன்னகைக்கு ஒரு மாபெரும் சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் சிரித்து கொண்டே இரு. புன்னகையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தை மதிக்கப்படாத இடத்திலும், உன்னுடைய செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று இங்கு யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் அனைத்தையும் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிக பெரிய பதிலை தரும். நீ எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்படுகின்றாய்? நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் அகற்றியுள்ளேன். என்னை நினைத்து கொண்டிரு தங்கமே, அனைத்தும் சரியாகிவிடும். மிக பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகின்றது. அதை உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகின்றாய். உன் இருவிழி மூடி என் மடி மீது தலை வைத்து துயில் கொள் தங்கமே. உன் சுமையை என் நெஞ்சிலும் உன் சுகத்தை என் மடியிலும் நான் தாங்குவேன் என்று நீ என்னை சரணடைந்தாயோ அன்றே உன்னுடைய சங்கடங்கள் நீங்கிவிட்டது. சந்தோஷம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பெருகப் போகின்றது. கஷ்டங்கள் குறைய போகின்றது. கர்மாவும் கண்ணெதிரே வராது தங்கமே. அனுதினமும் இந்த அப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வந்தாயல்லவா? அதனால்தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க நானே ஓடோடி வந்துவிட்டேன். நீ மிகவும் நன்றாக வாழ்வாய் தங்கமே. இனிமேல் உனக்கு நடக்க இருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த மிக பெரிய பிரச்சனை ஒன்று தீரும் நேரமும் இதுதான்.
நம்பிக்கையோடு இரு. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்வதில்லை. நீ என்மேல் நம்பிக்கையுடன் இருப்பதால் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் இருப்பேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ கலங்கலாமா? கலங்காதே. உன்னை கோபுரத்தின் உச்சியில் சென்று அமர வைக்கின்றேன் தங்கமே. நாளை முதலே உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். அதை நீயே உணரப் போகின்றாய். உணர்ந்த என்னிடம் நன்றி கூறுவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.